வணக்கம் நண்பர்களே, இது கை கொடுக்கும் கை யூடியூப் சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், தகவல்கள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் கடந்த நவம்பர் மாதம் 22ஆம் தேதி தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தினுடைய மாநில தலைவர், மாநில செயலாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாற்றுத்திறனாளிகள் துறையினுடைய செயலாளர், ஆணையர் உள்ளிட்டவர்களை சந்தித்து நேரடியாக தமிழ்நாட்டில் மாற்றுத்திறனாளிகள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள், மனு கொடுத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன பேசுனாங்க, என்ன விஷயங்களுக்காக மனு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி விரிவாக பேசுவோம். வாங்க நண்பர்களே, கடந்த 22/11/24 அன்று தமிழக அரசனுடைய மாற்றுத்திறனாளித்துறை செயலாளர் திருமிகு சிஜி தாமஸ் வைத்தியன் அவர்களையும் மாற்றுத்திறனாளித்துறையினுடைய இயக்குனர் திருமிகு லட்சுமி அவர்களையும் நம்முடைய சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் ஜான்சன் அவர்களும் மாநில தலைவர் வில்சன் அவர்களும் மாநில செயலாளர் ஜீவா அவர்களும் சந்தித்து பேசியிருக்காங்க. எழுத்துப்பூர்வமாக பல்வேறு கோரிக்கைகளை அவங்க கொடுத்துருக்காங்க. அதில் மிக முக்கியமானது, கடந்த 1.5 மாதங்களுக்கு முன்னதாக சென்னையிலே கிட்டத்தட்ட ஒரு 20,000க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் திரட்டி நாம் மிகப்பெரிய போராட்டத்தை நாம் நடத்தியிருக்கிறோம். அந்த போராட்டத்தில் பங்கெடுத்த மாற்றுத்திறனாளிகள் அனைவருடைய ஒற்றை கோரிக்கை மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை உயர்த்தி தர வேண்டும் என்பது. அந்த அடிப்படையில் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்கள் அனைத்தும் உதவித்தொகையை உயர்த்திவிட்ட சூழ்நிலையில் தமிழக அரசு இன்னும் உதவித்தொகையை உயர்த்தாமல் இருப்பது சரியல்ல. எனவே மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆந்திராவைப் போல லேசாக ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு 6,000-உம், கடும் ஊனமுற்ற மாற்றுத்திறனாளிக்கு 10,000-உம், படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு 15,000 வழங்குவதற்கு நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதல் கோரிக்கையாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உதவித்தொகைக்காக வருடக்கணக்கில் காத்து கிடக்கிறாங்க, அவங்க அனைவருக்கும் உடனடியாக உதவித்தொகை என்பது வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர்கள் வைத்திருக்கிறாங்க. அதே போல் அரசு தேர்வு, டிஎன்பிஎஸ்சின்னு சொல்லக்கூடிய அரசு தேர்வு எழுதுகிற மாற்றுத்திறனாளிகளுக்கு பல்வேறு இன்னல்களை தொடர்ச்சியாக சந்தித்து வருவதாக எங்களுடைய சங்கத்திற்கு தகவல் வருகிறது. குறிப்பாக அணுகுதல் வசதி, பெரும்பாலான டிஎன்பிஎஸ்சி மையங்களிலே சாய்வுதல் வசதி இருப்பதில்லை. மாற்றுத்திறனாளிகள் உட்பட பலருக்கும் மாடியிலேயே தேர்வு மையங்களை அமைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல் அவர்கள் வசிப்பிடத்திற்கு அருகாமையில் உள்ள டிஎன்பிஎஸ்சி தேர்வு மையங்களை உருவாக்குவதற்கு பதிலாக 100 கிலோமீட்டர், 80 கிலோமீட்டர் என தள்ளி தள்ளி அவர்களுக்கான தேர்வு மையத்தை வைப்பது என்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே மாற்றுத்திறனாளிகள் அணுகத்தக்க வகையில் மாற்றுத்திறனாளிக்கான அனைத்து வசதிகளுடன் கூடிய தேர்வு மையங்கள் இருக்க வேண்டும் என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உள்ள போது சோதனைங்கிற பேரில் செயற்கை காலை கழட்டி காமிங்கன்னு சொல்கிறது, உள்ளுக்குள்ளே பிட்டு இருக்கான்னு பார்க்குறது, இது மாதிரியான ஒரு மனிதாபிமானமற்ற செயல்களில் ஈடுபடக்கூடாது. பெரும்பாலும் இது மாதிரியான செயல்கள் வந்து ஏர்போர்ட்டில் நடக்கும். வெளிநாட்டுக்கு போகிறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் இது மாதிரி நடக்கும். அதுவே நம்ம மிக கடுமையான கண்டனத்தை நாம் தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் அதாவது சோதனை என்கிற பெயரில் கண்ணிய குறைவாக நடத்தக்கூடாது, அவர்களை நாகரிகமாக நடத்த வேண்டும் என்பதையும் நாம் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி அவர்களுக்கென்று தனியாக சிறப்பு தேர்வு நடத்த வேண்டும் என்பதையும் அவர்கள் இந்த கோரிக்கையிலே வலியுறுத்தியிருக்கிறார்கள். இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, பெரும்பாலும் வந்து மாற்றுத்திறனாளித்துறை ஆணையரை சந்திக்கும் போது மாற்றுத்திறனாளி இயக்குனர் இருக்க மாட்டாங்க, இயக்குனரை சந்திக்கும் போது ஆணையர் இருக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம இந்த பேச்சுவார்த்தை நடத்துகிற போது பார்த்திங்கன்னா ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்ததுனால நிறைய விஷயங்கள் அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். குறிப்பாக வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், மாற்றுத்திறனாளிகளுடைய குடும்பத்தை சார்ந்த அதாவது மகளிர் உரிமை தொகை வந்து இன்னும் பலருக்கு கிடைக்காம இருக்குது. ஒரே குடும்பத்தில் நம்ம ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கோம், ஒரு நபருக்கு ஒரு உதவித்தொகை தான் நீங்கள் சொல்லிட்டீங்க, நாங்கள் ஏற்றுக்கிறோம். அது ஒரு மகளிராக இருக்காங்க, மாற்றுத்திறனாளியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மகளிர் உரிமை மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை வருது அப்படிங்கிற போது மகளிர் உரிமை தொகை கொடுக்க மாட்டீங்க, ஓகே ஏற்றுக்கிறோம். ஆனால் அதே குடும்பத்தில் ஒரு ஆண் மாற்றுத்திறனாளியாக இருந்து அவருக்கு வந்து மாற்றுத்திறனாளி உதவித்தொகை வருகிற போது அந்த குடும்பத்தில் இன்னொரு தகுதி வாய்ந்த பெண்கள் இருந்தால் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை இன்னும் பல பேருக்கு வராமல் இருக்கிறது. ஆக நீங்கள் அவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் சில மாற்றுத்திறனாளிகள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடையில வந்து திடீர்னு வந்து அவங்க ஏற்கனவே நார்மலாக இருந்திருப்பாங்க, இப்போ திடீர்னு மாற்றுத்திறனாளியாக மாறி இருப்பாங்க. இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பிச்சு மகளிர் உரிமை தொகை 1000 வாங்கிட்டு இருப்பாங்க. இப்போ அவங்க மாற்றுத்திறனாளியாக மாறின பிறகு மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகைக்கு விண்ணப்பிச்சோம்னா அது வாங்க முடியல, மகளிர் உரிமை தொகையை ரத்து செய்ய முடியல, மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை வாங்க முடியல. ஒருவருக்கு ஒரு உதவித்தொகை என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஆனால் என்னன்னா மகளிர் உரிமை தொகை என்பது 1000 ரூபா, மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகை என்பது 1500 ரூபாயும் 2000 ரூபாயும் வருது. ஆனால் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா 2000 ரூபா உதவித்தொகை நிப்பாட்டுறாங்க, 1500 ரூபா உதவித்தொகை நிப்பாட்டுறாங்களே ஒழிய மகளிர் உரிமை தொகையை நிறுத்துவதற்கான எந்த விதமான வழிகளையும் அவர்கள் செய்யவில்லை. எனவே மகளிர் உரிமை தொகையை வந்து நிறுத்துவதற்கும் வழி ஏற்படுத்த வேண்டும். அதே மாதிரி இருக்கக்கூடிய குடும்பத்தில் தகுதி வாய்ந்த வேறு பெண்கள் இருந்தால் அவங்களுக்கு உதவித்தொகை மகளிர் உரிமை தொகை கிடைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக மகளிர் உரிமை தொகையில் ஏற்பட்டக்கூடிய சிக்கல்கள் அனைத்தையும் தீர்க்க வேண்டும் என்று அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை மூலமாக 1500 ரூபாய் உதவித்தொகையை பெற்று வரக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் பலருக்கும் அவர்கள் மாற்றுத்திறனாளி துறையின் மூலமாக 2000 ரூபாய் உதவித்தொகை பெறுவதற்கு தகுதி இருந்தும் அவர்களில் பலருக்கும் கடந்த ஓராண்டிற்கு மேலாக உதவித்தொகை என்பது மாற்ற முடியாமல் இருக்கிறது. மாற்றுத்திறனாளி துறையில் மாற்றி கொடுக்காமல் இருக்கிறார்கள். நாங்கள் போய் கேட்குற போது என்ன சொல்கிறாங்கன்னா, வருவாய்த்துறையில் போய் பணத்தை நிப்பாட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பல மாற்றுத்திறனாளிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, வருவாய்த்துறையில் போய் 1500 ரூபாய் வேணாம்னு சொல்லி எழுதி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து மாற்றுத்திறனாளி துறையில் பதிஞ்ச பிறகு அவர்களுக்கு ஒரு வருஷமாக பணம் கொடுக்காத சூழ்நிலையில் ஏற்கனவே வந்துட்டு இருந்த 1500 வராமல் புதுசாக கொடுக்க 2000 ரூபாய் நீங்கள் கொடுப்பீங்கன்னு நம்பி கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வருஷமாக கொடுக்காம அப்போ மாற்றுத்திறனாளிகள் மிகப்பெரிய சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். எனவே எந்த மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும் 1500 ரூபா வருவாய்த்துறையிலேருந்து வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு 2000 ரூபாயை மாற்றுறதாக இருந்தால் அவங்களுக்கு தொடர்ச்சியாக 1500 வந்துக்கிட்டே இருக்கணும். அந்த என்றைக்கு நிப்பாட்ட போறையில அந்த மாதத்துக்கு அடுத்த மாதமே உடனடியாக 2000 ரூபாய் வருவதற்கான ஏற்பாடுகளை பார்க்கணும். நீங்கள் தாசில்தார்ட்ட பேசி அதிகாரிகளுக்கு அதிகாரிகள் பேசி அந்த பணத்தை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் பண்ணிக்கணுமே ஒழிய, மாற்றுத்திறனாளிகளை போய் 1500 நிப்பாட்டிடுவான்னு சொல்கிறது, அதுக்கப்புறம் 10 மாதம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு 2000 போடுறது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை உடனடியாக நீங்கள் சரி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் மாவட்ட அளவில் நடக்கக்கூடிய குறைகேட்பு கூட்டங்கள், மாவட்ட ஆட்சியர் தலைமையில் 2 மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குறைகேட்பு கூட்டம், அதே மாதிரி வந்து சாராட்சியர் தலைமையில் அல்லது கோட்டாட்சியர் தலைமையில் மாதத்துக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய குறைகேட்பு கூட்டம், இந்த மாதிரியான குறைகேட்பு கூட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய சங்கமே தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைகளுக்கான சங்கம் தான். மாற்றுத்திறனாளிகள் இருப்பாங்க, பாதுகாவலர்கள் இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தஞ்சாவூர் உள்ளிட்ட சில மாவட்டங்களில் வந்து மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் அந்த குறைகேட்பு கூட்டத்தில் பங்கேற்கணும், மாற்றுத்திறனாளி பாதுகாவலர்களோ மாற்றுத்திறனாளி சங்கங்களோ மற்றவங்களோ வரக்கூடாது அப்படின்னு சொல்றது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொன்ன உடனே இது மாதிரியான ஒரு உத்தரவு என்பது தஞ்சாவூரில் போடப்பட்டிருக்கு. இது முற்றிலும் மாற்றுத்திறனாளி கொள்கைகளுக்கு விரோதமானது அப்படின்னு சொல்லும்போது இது உடனடியாக நாங்கள் ரத்து செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அதிகாரிகள் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு உத்தரவு எங்களுடைய கவனத்துக்கே வராமல் போயிருக்கு. கண்டிப்பாக அந்த உத்தரவை நாங்கள் ரத்து செய்கிறோம். மாற்றுத்திறனாளிகளும் மாற்றுத்திறனாளி பாதுகாவலர் யாராக இருந்தாலும் அந்த கூட்டத்தில் பங்கேற்க மாற்றுத்திறனாளியுடைய நலனுக்காக குரல் கொடுக்கலாம் என்பதை சொல்லியிருக்கிறார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தமிழ்நாட்டில் மொத்தம் 8 லட்சம் மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் இருக்கிறதாக எங்களுக்கு தகவல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாம் என்ன சொல்கிறோம், தொடர்ந்து 50 லட்சம் பேருக்கு மேலே மாற்றுத்திறனாளிகள் இருப்பதாக சொல்கிறோம். ஆனாலும் இந்த புள்ளி விவரங்கள் என்பது, அரசு கொடுக்குற புள்ளி விவரங்கள் என்பது நமக்கு உடன்பாடு இல்லை. எந்த அடிப்படையில் கணக்கெடுத்தாங்க, எப்படி கணக்கெடுத்தாங்க எனக்கு தெரியல. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. அதுக்கு கிட்டத்தட்ட 1800 கோடிக்கு மேலே உலக வங்கி கடன் கொடுத்துருக்குது. அந்த ரைட்ஸ் ப்ராஜெக்டில் வீடு வீடாக போய் மாற்றுத்திறனாளிகளை கணக்கெடுக்கணும்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ இது வரைக்கும் எத்தனை பேர் கணக்கெடுத்திருக்காங்க? இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு என்னை கணக்கெடுக்க என்ன வீட்டுக்கு வரவே இல்லை. இது மாதிரி பல மாற்றுத்திறனாளிகளை கணக்கெடுக்க வீட்டுக்கே வரலைங்கிற போது இந்த கணக்கெடுப்பு எப்படி உண்மையான கணக்கெடுப்பாக இருக்கும் 8 லட்சம் பேருங்கிறது எனக்கு தெரியல. அதே போல் இந்த ரைட்ஸ் ப்ராஜெக்டை பற்றி நான் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். அதாவது என்னென்னா, எனக்கு என்ன ஐயப்பாடு வருதுன்னா, மாற்றுத்திறனாளி என்றால் மாநில அரசும் சரி ஒன்றிய அரசும் சரி நிர்ணயித்திருக்கிறது 40%, அதற்கு மேல் இருந்தால் மாற்றுத்திறனாளி. மாற்றுத்திறனாளிக்கான அனைத்து சலுகைகளையும் பெறுவதற்கு, உரிமைகளையும் பெறுவதற்கு அவன் தகுதியுடையவனாக இருக்கிறான். 40% மேலே மாற்றுத்திறனாளியாக இருக்கானா உதவித்தொகை வரும், 40% மேலே இருக்கா பஸ் பாஸ் வரும், ட்ரெயின் பாஸ் வரும், மற்ற விஷயங்கள் எல்லாமே வரும்னு வச்சுங்களேன். ஆனால் இப்போ இந்த ரைட்ஸ் ப்ராஜெக்டில் மாற்றுத்திறனாளிகளுக்காக வந்து வீடு வீடாக போய் ஒரு சில இடங்களில் கணக்கெடுத்துருக்காங்க. கணக்கெடுத்துல வந்து அவங்களா சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒன்று கண்ணு தெரியல, உனக்கு ஒரு விரல் கட்டாயிருக்கு, 2 விரல் கட்டாயிருக்கு அப்படிங்கலாம் சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் சதவீத அடிப்படையில் பார்த்தா 5%, 10%, 15% தான் வரும். ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, 30% இருக்கவங்களுக்கும் இந்த மாதிரி ரைட்ஸ் ப்ராஜெக்டின் கீழே இருக்கவங்களுக்கெல்லாம் தனியாக ஒரு கேம்ப் வச்சு அடையாள கேம்ப் நடத்தினாங்க. மாநிலம் முழுக்க அது நடந்துச்சு, உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட கேம்பில் பங்கேற்றக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் எல்லாருக்குமே யூடிஐடி கார்டு கொடுத்துருக்காங்க. அந்த யூடிஐடி கார்டில் பார்த்தீங்கன்னா 30% போட்டிருக்கு, 20% போட்டிருக்கு, 10% போட்டிருக்கு. எனக்கு என்ன கேள்வி வருதுன்னா, ஏற்கனவே டவுன் பஸ்ஸில் யூடிஐடி கார்டை காமிச்சு டவுன் பஸ்ஸில் ஃப்ரீயாக போகலான்னு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இந்த யூடிஐடி கார்டு 20% இருந்தால் பயணிக்கலாம், 40% இருந்தால்தான் மாற்றுத்திறனாளி, 40% இருந்தால் மாற்றுத்திறனாளி கிடையாது அப்படிங்கிறது அந்த நடத்துனருக்கு தெரியுமா? தெரியாது. அவருக்கு அதை புரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அவசரத்தில் அதை செக் பண்ணவும் மாட்டார். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்கும் யூடிஐடி கார்டை கொடுத்தீங்கன்னா இது மாற்றுத்திறனாளிகள் சட்டப்படி கொடுக்கணும்னு இருந்தாலும் கூட இதற்கான வரைமுறையை நீங்கள் கீழே அதிகாரிகளுக்கு தெரிவிக்கணுமா வேண்டாமா? போக்குவரத்துறை அதிகாரிகளுக்கு தெரிவிக்கணும், மற்றவங்களுக்கு தெரிவிக்கணும். இத்தனை சதவீதம் இருந்தால் தான் உங்களுக்கு செலவு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா செலவு கொடுக்கூடாதுன்னு சொல்லணும்ல. நீங்கள் வாட்டுக்கு 20%, 30%, 10% கொடுத்துட்டு போயிருந்தா ஏற்கனவே வந்து பஸ்ஸில் பேருந்துகளில் பயணிக்கிற போது எங்களை போட்டு பாடாப்படுத்துகிற நடத்துகிறார்கள். ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஆகிட்டு கிடக்குது. அப்போ இந்த சூழ்நிலையில் இது போன்று 10%, 20% உள்ளவங்க, ஒரு விரல் கட்டானவன், ஒரு நகம் கட்டானவங்க, ஒரு கண்ணு பார்வையற்றவங்க, இப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்கும் அடையாள அட்டையை போட்டு நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நாளைக்கு பேருந்துகளில் முழுக்க இலவசமாக தான் போக வேண்டிய பல பேர் வந்து 100க்கு 70%, 80% பேர் ஊனமுற்றவங்களா இருக்கிறதாக கணக்கில் வருமா வராதா? அப்போ இதை தமிழக அரசு கவனத்தில் கொண்டு இதற்கான ஒரு மாற்று வழியை நீங்கள் கண்டறிய வேண்டும். 40% அதுக்கு மேல் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே உறுதியான மாற்றுத்திறனாளிகளாக கணக்கில் எடுக்க வேண்டும் என்பதை இதை நாங்கள் அதிகாரிகள்கிட்ட பேசல, இந்த காணொலி உருவாக உங்களுக்கு சொல்லக்கூடிய சிறப்பு செய்தியாக நான் சொல்லிக் கொள்கிறேன். இப்படியாக இந்த விஷயங்களை பற்றி அவர்கள் நம்முடைய மாநில தலைவர்கள் பேசிக் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் நாங்கள் உடனடியாக பரிசீலிக்கிறோம். பரிசீலித்து எதையெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அவையெல்லாம் நிறைவேற்றி தருகிறோம் என்று அதிகாரிகளும் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நண்பர்களே, கண்டிப்பாக இந்த கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றுவதற்கு அதிகாரிகள் முனைப்பெடுக்கிறார்கள் இல்லையோ, நாம் வெறுமனே வாக்குறுதி கொடுப்பதோடு சரி, அரசியல்வாதி கொடுக்குற வாக்குறுதி மாதிரி நாங்கள் உங்களுக்கு அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு தேர்தலில் முடிஞ்சு ஜெயிச்சு வந்தோடனே நீ யாருப்பா, நான் சொன்னால் நீ கேட்பியா, நீ யாருன்னு கேட்கக்கூடிய சூழ்நிலை நம்ம கிடையாது. தொடர்ச்சியாக இந்த கோரிக்கைகளுக்காக நாம் குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். தொடர்ச்சியாக அதிகாரிகளை சந்தித்து பேசுவோம். அதிகாரிகளோடு போராட வேண்டிய நேரத்தில் போராடி இந்த உரிமைகளை பெற்றுத்தருவோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த காணொலி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொல்லணும். இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் Bhaghath Singh. நன்றி, வணக்கம்.